ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி எப்படி தைக்கலான்ட்டு பார்க்கலாம். நானே சிம்பிளாக ஒரு ரேஷன் புடவையில் தைச்சி பார்த்துருக்கேன் எப்படி தைக்கலான்ட்டு. தைச்சிருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. இதுதான் நைட்டி.
நல்லா இருக்கும்.
வீட்டிலையே தைச்சி பார்த்தேன் எப்படி தைக்கலான்ட்டு. எனக்கு நல்லா வந்திருக்குது. வீட்டில் வந்து பீஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒர்க்கெல்லாம் வச்சு தைச்சிக்கலாம், லேஸ் எல்லாம் வாங்கி தைச்சிக்கலாம். நான் சும்மா ரவுண்டுக்கு வீட்டில் தைச்சி பார்த்தேன், எனக்கு நல்லா வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் நான் எப்படி பீஸ் வாங்கி தெ தைக்கும் போது எப்படி தைக்கலான்ட்டு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன். நல்லா இருக்குதா பாருங்கள்.
அப்படியே திருப்பி காட்டு.
ரேஷன் புடவையில தான் தைச்சேன், சும்மா தைச்சி பார்த்தேன் எப்படி வருதுன்ட்டு. எனக்கு நல்லா வந்திருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் ரேஷன் புடவையில் நைட்டி தைக்கிறது எப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு காமிச்சேன். அந்த நைட்டி தான் இப்போ போட்டுட்ருக்கேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.